ஆட்டோமொபைல் உற்பத்தியில் முன்னணியில் இருக்கும் நிறுவனம்தான் ஹூண்டாய். இந்நிறுவனத்தின் வாகனங்களுக்கு ஆட்டோமொபைல் சந்தையில் அதிக எதிர்பார்ப்புகளும் வரவேற்புகளும் உள்ளது. இந்நிலையில் நகர்ப்புற பயன்பாட்டிற்கு ஏற்ற பறக்கும் டாக்ஸியை ஹூண்டாய் நிறுவனம் அறிமுகம் செய்ய இருக்கிறது. இந்த பறக்கும் டாக்ஸி குறித்த பல முக்கிய தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பேட்டரியில் இயங்கும் இந்த பறக்கும் டாக்ஸி மாடலை ஹூண்டாய் நிறுவனம் உருவாக்க உள்ளது. இந்த புதிய பறக்கும் டாக்ஸியை உருவாக்குவதற்காக சூப்பர்நல் என்ற பெயரில் புதிய நிறுவனத்தையும் கடந்த ஆண்டு ஸ்தாபனம் செய்தது. அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டன் நகரை தலைமையிடமாக கொண்டு இந்த சூப்பர்நல் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. சூப்பர்நல் நிறுவனம் உருவாக்கும் புதிய பறக்கும் டாக்ஸி சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக பேட்டரியில் இயங்குவதுடன் முழுவதும் தானியங்கி கட்டுப்பாட்டு முறையில் பயணிக்கும். அதாவது நகர்ப்புறத்தில் டாக்ஸியாக பயன்படுத்தும் வகையில் இந்த புதிய பறக்கும் வாகனம் உருவாக்கப்பட உள்ளது. மேலும் இந்த பறக்கும் டாக்ஸியில் ஐந்து பேர் பயணிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு லாஸ் வேகாஸில் நடந்த சிஇஎஸ் கண்காட்சியில் இந்த பறக்கும் டாக்ஸியின் கான்செப்ட் மாடலானது எஸ் ஏ ஒன் என்ற பெயரில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இது தரையிலிருந்து செங்குத்தாக மேலே எழும்பி பறக்கும் திறன் வாய்ந்ததாக இருக்கும். இதனால் நகர்ப்புற போக்குவரத்தில் மிக முக்கிய பங்காற்றும் திறன் வாய்ந்ததாக இருக்கும் என கருதப்படுகிறது. இந்த பறக்கும் டாக்ஸி வாகனத்திற்கான தொழில்நுட்பத்தை உருவாக்குவதற்காக இதர தனியார் மற்றும் அரசு பங்குதாரர்களுடன் முயற்சிகளை சூப்பர்நல் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. நகர்ப்புறங்களில் பஸ் நிலையம், டாக்ஸி ஸ்டாண்டு இருப்பது போன்று குறிப்பிட்ட இடங்களிலிருந்து இந்த பறக்கும் டாக்ஸிகளை இயக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் நகரின் முக்கிய நகரங்களை மிக எளிதாக சென்றடையும் வாய்ப்பை பெற முடியும். இதைத் தொடர்ந்து வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நகரங்களுக்கு இடையே இந்த பறக்கும் டாக்ஸியை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு சூப்பர்நல் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலமாக அடுத்த சில ஆண்டுகளில் பறக்கும் டாக்ஸி வாகன பயன்பாடு கனவு உலகில் மெய்ப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.